Get ready Chennai! Tamil Nadu வணிகர் சங்க பேரமைப்பு வழங்கும் நம்ம expo, business to business, business to customer, லட்சோப லட்ச மக்கள் குவிய போகும் வர்த்தக பெருவிழா. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பும் ஈஸ்ட் கோஸ்ட் கனெக்ட் பிரைவேட் லிமிடெடும் இணைந்து வரும் செப்டம்பர் பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு ஆகிய தேதிகளில் சென்னை ட்ரேட் சென்டரில் தமிழக வியாபாரிகளையும் வர்த்தகர்களையும் உற்பத்தியாளர்களையும் இந்தியா முழுவதிலுமிருந்து வருகை தரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான நிறுவனங்களின் முக்கிய பிராண்ட் வர்த்தகர்களுடன் ஒரு இணைவை ஏற்படுத்தும் நம்ம எக்ஸ்போ என்கிற மாபெரும் பெருவிழாவை நடத்துகிறார்கள். இதில் lifestyle, accessories, cosmetics, real estate, health care, electronics, franchise, apparel உள்ளிட்ட அனைத்து துறைகளை சேர்ந்த ஒட்டுமொத்த வர்த்தக பிராண்டுகளையும் ஒரே இடத்தில் இறக்கி அவர்களுடைய நேரடி வர்த்தக தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வழிவகை செய்யும் பெரும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். முக்கியமாக இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு நடத்துவதால் லட்சக்கணக்கான பொதுமக்கள் நம்ம எக்ஸ்போ திருவிழாவிற்கு வருகை தந்து பல்வேறு விதவிதமான ஆஃபர்களில் தங்களுக்கு தேவையான பொருட்களை அள்ளி செல்லலாம் என ஆவல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் நேரடியாக வியாபாரிகளும் பெரிய அளவில் பயனடைய இந்த திருவிழா வழிவகுக்கும் என்றும் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. நம்ம எக்ஸ்போவில் ஸ்டால் போடுவதற்கு புதிய புதிய வர்த்தகர்களும் வரவேற்கப்படுகிறார்கள்.